35 வாசிங்க.
என் நிமித்தமும் என் தாசனாகிய தாவீதின் நிமித்தமும் நான் இந்த நகரத்தை ரட்சிக்கும்படிக்கு இதற்கு ஆதரவாயிருப்பேன் என்பதை கர்த்தர் உரைக்கிறார் என்று சொல்லி அனுப்பினான்.
ஆ ஆ ஆ ஆ ஆமென், அல்லேலூயா. என் நிமித்தமும் என் தாசனாகிய தாவீதின் நிமித்தமும் இந்த நகரத்தை நான் ரட்சிக்கும்படிக்கு இதற்கு ஆதரவாய் இருப்பேன் என்று ஆண்டவர் சொல்கிறார். அப்ப எருசலேம் ஆகிய இந்த நகரத்தை ரட்சிப்பதற்கு காரணம் என்ன? ஏன் இந்த எருசலேமை நான் ரட்சிக்க வேண்டும்? ஏன் இந்த எருசலேமுக்கு நான் ஆதரவா இருக்க வேண்டும் என்று சொல்லி அதற்குடைய காரணத்தை ஆண்டவர் சொல்லும் பொழுது முன்னாடி சொல்லு, என் நிமித்தமும் எனக்காக, என் தாசனாகிய தாவீதின் நிமித்தமும். அப்ப எதற்காக ரட்சிக்கிறார்? எனக்காக. அப்புறம் செகண்ட், என்னுடைய தாசனாகிய தாவீதுக்காக. இதுக்காகத்தான் என்ன பண்றேன், நான் எருசலேமை ரட்சிக்கிறேன். காரணம் தான், நாங்க ரெண்டு பேர் இல்லைன்னா அந்த நகரத்தை நாங்க கைவிட்டுருவோம். உங்களை ரட்சிப்பதற்கு காரணமே எதற்காக? என் நிமித்தமும் என்னுடைய நாமத்தின் மகிமைக்காக, என் தாசனாகிய தாவீதின் நிமித்தமும் அவனுடைய முகத்துக்காக நான் என்ன பண்றேன், உங்களை நான் ரட்சிக்கிறேன். அல்லேலூயா. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது அதுதான். அதுல ஒரு பாயிண்ட், ஏன் இங்கே ஆண்டவர் தாவீதை முன்னிறுத்துகிறார்? என் நிமித்தமும் சொன்னாலே போதுமே, சகலமும் அவருக்குள்ளாக அடங்குகிறது, எல்லாம் அவருக்குள்ளே இருக்கிறது. அல்லேலூயா. நம்முடைய உட்கார்தலையும் நம்முடைய எழுந்திருக்குதலையும் அவர் அறிந்திருக்கிறார். நாம் அவருக்குள்ளே பிழைக்கிறோம், நாம் அவருக்குள்ளே அசைகிறோம். ஒவ்வொரு அணுவும் ஒவ்வொரு கிரியையும் அவருக்குள்ளாக அடங்கி இருக்கும் பொழுது ஸ்பெஷலாக என் நிமித்தமும் அடிஷனலாக இன்னும் கூடுதலாக தாவீதின் பெயரையும் அங்கே ஏன் ஆண்டவர் சொல்ல வேண்டும்? தாவீது மரித்து போய் எவ்வளோ நாள் ஆயிடுச்சு. இது எசேக்கியாவுடைய நாட்கள். தாவீதுக்கு அப்புறம் எத்தனையோ ராஜாக்கள் வந்துட்டாங்க. ஆனாலும் மறக்காமல் ஏன் தாவீதுடைய வார்த்தையை அந்த இடத்துல ஆண்டவர் உச்சரிக்கிறார்? எருசலேமை ரட்சிப்பதற்கு தாவீது ஏன் ஒரு காரண கர்த்தாவாக இருக்கிறான்? அதைத்தான் நாம் இன்னைக்கு பார்க்க போறோம். அல்லேலூயா. அப்போ ஆண்டவர் ஏற்கனவே ஒரு பிக்சட் ஸ்டாண்டர்டு வாக்குத்தத்தத்தை கொடுத்துட்டார். தாவீதின் சந்ததியிலே அவனுடைய சிங்காசனத்திலே உட்காருவதற்கு ஒரு குமாரன் இல்லாமல் போவதில்லை. அவன் சந்ததியிலே என்றென்றைக்கும் ஒரு விளக்கு எரிந்து கொண்டிருக்கும். அப்ப அந்த எருசலேமிலே அந்த தாவீதினுடைய சிங்காசனத்திலே அவனுடைய சந்ததியா இருக்கக்கூடிய யாராவது ஒரு நபர் நிச்சயமாக ராஜாவா இருப்பார்கள் அப்படின்னு ஒரு பிக்சடான ஒரு ஸ்டாண்டர்டு வாக்கு தத்தத்தை ஆண்டவர் கொடுத்துட்டார்.
ஆனாலும் இந்த இடத்துல ஸ்பெசிபிக்கா சொல்வார், என் தாசனாகிய தாவீதின் நிமித்தமும் என் நிமித்தமும் இந்த நகரத்தை ரட்சிக்கும்படிக்கு நான் இதற்கு ஆதரவாக இருப்பேன். அப்ப அந்த அளவுக்கு தாவீதிட்ட என்ன ஸ்பெஷல், அதைத்தான் நம்ம பார்க்க போறோம். அல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. சரி, தாவீதை பார்ப்பதற்கு முன்பாக எருசலேமை குறித்து நாம் சில காரியங்களை பார்க்க போகிறோம். எருசலேம் எப்படி சென்டர் பாயிண்டா வருது, எருசலேம் எப்படி மைய கருத்தாக மைய புள்ளியாக வருகிறது அப்படின்னு பார்க்கிறோம். அதாவது எருசலேமுக்கும், இன்னும் சொல்ல போனா எருசலேமுக்கும் தாவீதுக்கும் உள்ள அந்த ஐக்கியம், ஒரு தொடர்பு, அது என்ன, அது எப்படி, அதையும் நாம கொஞ்சம் தியானித்து நம்முடைய வாழ்க்கையில இதை அபியாசப்படுத்த போகிறோம். அல்லேலூயா. வாசிங்க 2 சாமுவேல் புஸ்தகம் 2வது அதிகாரம் 2வது வசனம். 2 சாமுவேல் 2:2.
அப்படியே தாவீது தன் இரண்டு மனைவிகளாகிய யெஸ்ரயேல் ஊராளான பின்பு தாவீது கர்த்தரை நோக்கி, நான் யூதாவின் பட்டணங்கள் ஒன்றிலே போய் இருக்கலாமா என்று விசாரித்தான்.
2:1 வாசிங்க. ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
அதற்கு கர்த்தர் போ என்றார். எவ்விடத்திற்கு போகலாம் என்று தாவீது கேட்டதற்கு அவர் எப்ரோனுக்கு போ என்றார்.
ஆ. அல்லேலூயா. இப்ப சவுல் மரித்து விட்டான். சவுலுடைய காலம் முடிந்து விட்டது. சவுலுக்கு அப்புறம் தாவீது ராஜாவாக வர வேண்டிய ஒரு கட்டாயம். இஸ்ரவேலை ஆண்டவர் என்ன பண்றார்? தாவீதை ராஜாவா ஏற்படுத்த வேண்டும் என்று தேவனுடைய சித்தம். இப்போ எந்த தடையும் இல்லை. சவுல் மரித்து போயிட்டான். தாராளமாக தாவீது என்ன பண்ணலாம்? ராஜ்ய பாரத்துக்கு நேராய் தன்னை நடத்தி கொள்ளலாம். ஆனா பாருங்க, இப்பதான் அவன் கால் எடுத்து வைக்கிறான். இப்பதான் நான் உள்ள வரணும், இப்பதான் நான் என்டர் ஆகணும். அப்ப நான் எங்க போறது? யூதா தேசத்திலே நான் எந்த பட்டணத்திற்கு போக வேண்டும் என்று சொல்லி ஆண்டவரிடத்திலே விசாரிக்கிறான். அப்ப ஆண்டவர் என்ன சொல்லியிருக்கணும்? டைரக்டா அவருடைய விருப்ப ஸ்தலம், அவருடைய முன்குறித்த ஸ்தலம் எருசலேம் தான். எருசலேம் தான் ராஜ்ய பாரத்தை ஸ்திரம் பண்ணக்கூடிய ஒரு கேபிட்டலாக, ஒரு தலைமை பட்டணமாக இருக்கிறது. ஆனால் ஆண்டவர் எடுத்த உடனே தாவீதை எருசலேமுக்கு அனுப்பாமல் எப்ரோனுக்கு போ என்று சொல்லுகிறார். அல்லேலூயா. தாவீதினுடைய ஆட்சி காலம் வந்து 40 வருஷம். அந்த 40 வருஷத்துல 7 ஆண்டுகளும் 6 மாதமும் அவன் எபிரோனிலே ஆட்சி செய்கிறான். எபிரோன்ல தான் அவன் ராஜாவா இருக்கிறான். அப்ப எருசலேமுக்கு போவதற்கு முன்பாக ஏன் ஆண்டவர் எபிரோனுக்கு அனுப்புகிறார்? அதை நாம கொஞ்சம் தியானிக்கணும். அப்பதான் எருசலேமுக்கே நம்ம வர முடியும். ஆதி முதல்ல அந்த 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 ஆதி சரித்திரத்தை நாம தெரிஞ்சுக்கொள்ளணும். வாசிங்க ஆதியாகமத்தின் புஸ்தகம் 23வது அதிகாரம் 2வது வசனத்தை நாம் வாசிக்கலாம். ஆதியாகமம் 23:2.
கானான் தேசத்திலுள்ள
ஆ
எபிரோன் என்னும் கீரியாத் அர்பாவிலே சாராள் மரித்தாள்.
ஆ ஆ ஆ ஆ ஆ
அப்பொழுது ஆபிரகாம் வந்து சாராளுக்கு புலம்பி அழுதான்.
23:2 என்ன சொல்லப்பட்டிருக்கு? கீரியாத் அர்பா என்கிற எபிரோன் அந்த பட்டணம், அந்த இடத்துல தான் சாராள் மரிக்கிறார். அதே அதிகாரத்துல 17, 18 நீங்க வாசிச்சு பார்த்தீங்க அப்படின்னா, அந்த எபிரோன்ல ஒரு சொந்த இடத்தை ஆபிரகாம் தன்னுடைய மனைவியாகிய சாராளை அடக்கம் பண்ணுவதற்காக என்ன பண்றான்? ஏத்தியருடைய கையில விலைக்கரையம் கொடுத்து, பணம் கொடுத்து, வெள்ளி காசை கொடுத்து என்ன பண்றான்? அதை சொந்த பூமியாக வாங்குகிறான். எப்பெரோன், எப்பெரோன் என்பது அந்த ஏத்தியர் தேசத்தினுடைய தலைவனுடைய பெயர். எப்பெரோன், எபிரோன், எபிரோன், ஹீப்ரோன், இங்கிலீஷ்ல வந்து ஹீப்ரோன், HEB, Hebron அப்படிங்கிறது அந்த பட்டணத்துடைய பெயர். அல்லேலூயா. அப்ப அந்த பட்டணத்துல மக்பேலா என்கிற கூடிய அந்த மம்ரே அந்த பூமியை என்ன பண்றான்? முதன் முதல்ல கானான் தேசத்துல பணம் கொடுத்து தன்னுடைய பெயர்ல ரெஜிஸ்டர் பண்றான், பத்திர பதிவு செய்கிறான். அந்த இடத்தை தன்னுடைய பெயர்ல அவன் என்ன பண்றான்? பதிவு செய்கிறான். அப்ப கானான் தேசத்துல இஸ்ரவேல் ஜனங்களுக்கு முதல் முதல்ல கொடுக்கப்பட்ட அதிகாரப்பூர்வமான இடம் எதுன்னு கேட்டீங்கன்னா எபிரோன். இன்னும் அவங்க ஈசாக்கு வரல, யாக்கோபு வரல, இன்னும் அவங்க சந்ததி வரல, இன்னும் கானான் தேசத்தை குறித்து எந்த விதமான ஒரு அடையாளமும் இல்லாதபடிக்கு அந்த சுதந்திரத்தை பெற்றுக்கொள்ளக்கூடிய எந்த விதமான முன் அந்த சம்பவங்கள் நடக்காததற்கு முன்பாகவே அச்ச அடையாளமாக திருஷ்டாந்தமாக முதல் முதல்ல அவர்கள் பெயர்ல, தேவ பிள்ளைகளுடைய பெயர்ல, ஆபிரகாமுடைய பெயர்ல வாங்கப்பட்ட இடம்தான், பத்திர பதிவு செய்யப்பட்ட இடம்தான் எபிரோன். அல்லேலூயா. அங்க ஆண்டவர் தாவீது அனுப்புகிறார், நீ எபிரோனுக்கு போ அப்படின்னு சொல்லி அனுப்புகிறார். சரி, இன்னும் எபிரோனை குறித்து நாம் இன்னும் வாசிக்கலாம். ஆதியாகமத்தின் புஸ்தகம் 35வது அதிகாரம் 27வது வசனத்தை நாம் வாசிக்கலாம். ஆதியாகமம் 35:27.
பின்பு யாக்கோபு அர்பாவின் ஊராகிய மம்ரேக்கு தன் தகப்பனாகிய ஈசாக்கினிடத்தில் வந்தான்.
ஆ ஆ ஆ ஆ ஆ
அது ஆபிரகாமும் ஈசாக்கும் தங்கியிருந்த எபிரோன் என்னும் ஊர்.
ஆ அல்லேலூயா. பாத்தீங்களா? முக்கியமான இடம் எபிரோன், சாதாரணமான இடம் இல்லை. இப்போ உங்கள்கிட்ட ஒரு கேள்வி கேட்கிறேன். ஆபிரகாமுடைய மகன் ஈசாக்கு, ஈசாக்குடைய பிள்ளைகள் யாக்கோபு, ஏசா. யாக்கோபுடைய பிள்ளைகள் தான் 12 கோத்திரம், யூதா, பென்யமீன், லேவி அப்படின்னு வரும். ஆபிரகாமும் யாக்கோபும் சந்தித்து கொண்டார்களா? யாக்கோபு வந்து பேரன், அதாவது யாக்கோபு பேரன் உயிரோடு இருக்கும்போது ஆபிரகாம் உயிரோடு இருந்தாரா?
நம்ம பைபிள் படிக்கும்போது வரிசை ஆபிரகாம் இறந்துருவாரு, அப்புறம் ஈசாக்கு இறந்துருவாரு, அப்புறம் யாக்கோபு பத்தி தனித்தனியா தான் படிக்கிறோம். ஆனா என்னுடைய கேள்வி என்ன அப்படின்னா, பேரன் யாக்கோபு உயிரோடு இருக்கும் பொழுது தாத்தாவாகிய ஆபிரகாம் உயிரோடு இருந்தாரா? இருந்தார். வாசிங்க எபிரேயர் நிருபம் 11வது அதிகாரம் 9வது வசனம். எபிரேயர் 11:9. எபிரேயர் 11:9 வாசிங்க.
விசுவாசத்தினாலே அவன் வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட தேசத்திலே பரதேசியைப் போல சஞ்சரித்து அந்த வாக்குத்தத்தத்துக்கு உடன் சுதந்திரதாரராகிய ஈசாக்கோடும் யாக்கோபோடும் கூடாரங்களிலே குடியிருந்தான்.
ஆ ஆ ஆ ஆ ஈசாக்கோடும் யாக்கோபோடும் கூடாரங்களிலே குடியிருந்தான். அதைத்தான் நம்ம ஆதியாகமம் 35:7 வாசிக்கிறோம். அல்லேலூயா. தன்னுடைய மாமனார் வீட்டாகிய லாபானுடைய வீட்டிலிருந்து எல்லாவற்றையும் அவன் ஆசீர்வாதத்தையும் ஆண்டவருடைய சமூகத்தில் பெற்றுக்கொண்டு யாக்கோபு இஸ்ரவேலாய் மாறி அவன் மறுபடியும் பெத்தேலுக்கு வரும் பொழுது ஆபிரகாம் உயிரோடு கூட இருக்கிறான். இந்த ரகசியம் நிறைய பேருக்கு தெரியாது. அல்லேலூயா. அப்ப மூன்று பேரும் ஒரே இடத்துல வசிக்கக்கூடிய இடம் எதுன்னா எபிரோன். எவ்வளவு பெரிய ஆசீர்வாதம் பார்த்தீங்களா? அல்லேலூயா. ஆபிரகாமோடும் ஈசாக்கோடும் யாக்கோபோடும் அவங்க என்ன பண்ணாங்க? மூவருமாக, அப்பா, மகன், பேரன், மூணு பேரும். அவங்களுக்கு எவ்வளவு பேர் இருப்பாங்க? அவங்க மனைவிகள். யாக்கோபுக்கே பெரிய பரிவாரம், 4 பேர், எத்தனை பிள்ளைங்க. அல்லேலூயா. அப்ப ஈசாக்கு, ஆபிரகாம் பாருங்க, இவ்வளோ பெரிய பார்த்தா ஒரு பெரிய வில்லேஜ் மாதிரி இருப்பாங்க, ஒரு பெரிய கிராமமே அங்க இருக்கும். எல்லாம் பார்த்தீங்கன்னா இவங்க ஃபேமிலி தான். நேற்று பேசிக்கிட்டோம், நிறைய சபைகள்ல வந்து ஒரே ஃபேமிலி என்ன பண்ணுவாங்க, நிறைய பேர் ரட்சிக்கப்பட்டிருப்பாங்க. ஒரு 2 ஃபேமிலி அவங்க சபைக்கு வரல, ஏதாவது கல்யாணம் காட்சின்னு போயிட்டாங்கன்னா சபையே காலி. அல்லேலூயா. அது நல்லது. ஏன்னா ஆண்டவர் மோசேயை அனுப்பும் போது என்ன பண்றார்? ஒரு குழம்பாகிலும் பின் வைத்து போவதில்லை. பார்வோன் என்ன சொல்றார்? நீ ஆம்பளைங்க மட்டும் போங்க, லேடிஸ்லாம் இருக்கட்டும்ன்றான். இல்ல முடியாது. சரி லேடிஸ் போங்க, சரி சின்ன பிள்ளைங்களா இருக்கட்டும். இல்ல அவங்களுக்கு சண்டே கிளாஸ் இருக்கு, அவங்களையும் கூட்டிட்டு போவோம். ஏய் ஆடு மாடா இருக்கட்டும் ஐயா. இல்ல அதுவும் எங்கள் தேவனாகிய கர்த்தருக்கு பலி செலுத்த வேண்டும். ஒரு குழம்பாகிலும் எங்களுடைய ஒரு ஆஸ்தியாகிலும் வீட்டுல வச்சுட்டு போக கூடாது. அப்போ அந்த அளவுக்கு தேவனாகிய கர்த்தரை ஆராதிப்பதிலே முழு குடும்பமாய் இருப்பது நல்லது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இங்க பாருங்க, ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு மூன்று பேரும் ஒன்றாயிருந்த இடம், வெரி ஸ்பெஷல் பிளேஸ் என்னன்னா எப்ரோன். அல்லேலூயா. ஆபிரகாமுக்கு ஒரு ஆசை, என் சொந்த ஊர்ல என் பிள்ளைகளா இருக்கணும், என் மக்கமாரெல்லாம் இருக்கணும். நான் கண்ணு மூடுறதுக்குள்ள நான் விலைக்கிரயமாய் வாங்கினா என் சொந்த பூமியில நான் யாக்கோபுடைய பிள்ளைகள்லாம் நான் பாத்திரணும்.
அப்போ வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட தேசத்தை சுதந்தரிப்பதற்கு முன்பாக பரதேசியாய் சுற்றி கொண்டிருந்து, இன்னும் அந்த தேசம் அவங்க கைக்கு வரல. ஒரே ஒரு இடம், சொந்த பூமி, என்னன்னாலும் பண்ணலாம், வீடை கட்டலாம், போர் போடலாம், என்னன்னாலும் கூட்டம் நடத்தலாம், கன்வென்ஷன் பண்ணலாம், யாரும் எதுவும் கேட்க முடியாது. ஏன்னா நான் விலைக்கு வாங்கிட்டேன். உன் தேசமா இருக்கலாம், கானான் தேசமா, நான் பத்திரம் பதிச்சிட்டேன், இது சொந்த பூமி, இது யாரும் கேட்க முடியாது. பாருங்க, அப்ப அந்த அளவுக்கு குடும்பமாய் கூடி தேவனை ஆராதித்து, ஏன்னா இப்ப யாக்கோபு மனம் திரும்பி வந்திருக்கிறான். அவன் எத்தனை அல்ல, இப்ப இஸ்ரவேலாய் வந்திருக்கிறான், ஈசாக்கு இருக்கிறான். அப்ப ஆபிரகாமுக்கு எவ்வளவு பெரிய மகிழ்ச்சி பாருங்க. அந்த அளவுக்கு நம்முடைய முற்பிதாக்கள், தாவீதுடைய முற்பிதாக்கள், நமக்கும் நமக்கு பிதா ஒருவரே, ஆனால் அவங்களுடைய வம்சத்தின்படி பார்க்கும்போது அவங்களுடைய முற்பிதாக்கள் 3 பேரும் ஒன்றாயிருந்த ஸ்தலம் எபிரோன். அல்லேலூயா. நினைச்சு பார்க்கும்போது நமக்கு அவ்வளோ ஆசீர்வாதமா இருக்கு. அப்ப அந்த எபிரோனுக்கு ஆண்டவர் தாவீதை அனுப்புகிறார். ஏன்? அல்லேலூயா. அப்ப எபிரோன்ல போய் உட்கார்ந்தாதான் அங்க ஆபிரகாம் என்ன பண்ணாரு, ஈசாக்கு என்ன பண்ணாரு, யாக்கோபு என்ன பண்ணாரு, எங்க முற்பிதாவாகிய ஆபிரகாம், எங்க முப்பாட்ட, எங்க தாத்தா அந்த நிலத்தை எப்படி வாங்கினாரு, எவ்வளவு கஷ்டப்பட்டார். அவன் இலவசமா கொடுக்கிறேன்னு சொன்னான். ஏத்தியருடைய பிரபுவாகி எப்ரோன் இலவசமா கொடுங்க, இலவசமா வச்சுக்கோ, நீ என்னப்பா, நீ பெரிய சீமான், உனக்கு எப்படி நான் போய் காசு கொடுத்து உன்னுடைய தரத்தை நான் குறைக்கிறதா? இல்ல, நான் காசு கொடுத்து தான் வாங்குவேன் அப்படின்னு சொல்லி அந்த இடத்த வாங்குறான். அப்ப அந்த இடத்துல போய் தாவீது 7 வருஷம் ட்ரைனிங் எடுக்கணும். முற்பிதாக்கள் என்ன பண்ணாங்கன்னு அந்த ஊர்க்காரங்கெல்லாம் சொல்லுவாங்க. அந்த ஊர்ல சில கல்வெட்டுகள் இருக்கலாம், சில சரித்திரங்கள் இருக்கலாம், சில சம்பவம் எல்லாத்தையும் பைபிள் எழுத முடியாது, எல்லா காரியத்தையும் நம்ம புஸ்தகத்துக்குள்ள கொண்டு வர முடியாது. அப்போ தாவீதுக்கு எருசலேம் கிடைப்பதற்கு முன்பாக, ராஜ்யபாரம் ஸ்திரப்படுவதற்கு முன்பாக, 12 கோத்திரங்களும் அவனுடைய ஆளுகைக்கு வருவதற்கு முன்பாக, யூதாவும் பென்யமீனும் மட்டும் அவனை பின்பற்றும் பொழுது ஆண்டவர் அவனை எங்க அனுப்புகிறார்? எபிரோனுக்கு அனுப்புகிறார். மற்ற 10 கோத்திரங்கள் இன்னும் பின்பற்றல. இன்னும் சவுலுடைய பிள்ளையாகிய இஸ்போசேத்தை அப்னேர் வந்து ராஜாவாக ஏற்படுத்தி அவனை தனியா கொஞ்ச நாள் ஆட்சி செய்ய வைக்கிறான். 7 வருஷம் சவுலுடைய மகனும் ஆட்சி செய்கிறான், 7 வருஷம் இங்கே தாவீதும் ஆட்சி செய்கிறான். அப்ப நீ எருசலேமிலே கால் வைப்பதற்கு முன்பாக நீ கற்றுக்கொள்ள வேண்டிய ஆதி மூல உபதேசங்கள் இருக்கிறது. உன்னுடைய முற்பிதாக்களை குறித்த சரித்திரம் தெரியாம நீங்க ஆட்சிக்கு வரக்கூடாது. முற்பிதாக்களை குறித்த சரியான அறிவு உனக்கு இல்லாதபடிக்கு நான் எருசலேமிலே உன்னுடைய சிங்காசனத்தை நான் ஸ்தாபிக்க மாட்டேன். அதான் ஆண்டவருடைய நோக்கம். இது எப்படி என்னுடைய வாழ்க்கைக்கு, தாவீதுக்கு ரைட்டு, என்னுடைய வாழ்க்கைக்கு நீங்க என்ன சொல்ல வாரீங்க? வாசிங்க அப்போஸ்தலர் நடபடிகள் 2வது அதிகாரம் 38, 38ல இருந்து 40 வரைக்கும் வாசிங்க.
பேதுரு அவர்களை நோக்கி, நீங்கள் மனம் திரும்பி ஒவ்வொருவரும் பாவ மன்னிப்புக்கென்று இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஞானஸ்நானம் பெற்றுக்கொள்ளுங்கள், அப்பொழுது பரிசுத்த ஆவியின் வரத்தை பெறுவீர்கள்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ம்
வாக்குத்தத்தமானது உங்களுக்கும் உங்கள் பிள்ளைகளுக்கும் நம்முடைய தேவனாகிய கர்த்தர் வரவழைக்கும் தூரத்திலுள்ள யாவருக்கும் உண்டாயிருக்கிறது என்று சொல்லி இன்னும் அநேக வார்த்தைகளாலும் சாட்சி கூறி, மாறுபாடுள்ள இந்த சந்ததியை விட்டு விலகி உங்களை ரட்சித்துக் கொள்ளுங்கள் என்று புத்தி சொன்னான்.
ஆ ஆ ஆ ஆ. தாவீதுடைய முற்பிதாக்கள் ஆபிரகாமும் ஈசாக்கும் யாக்கோபும். நமக்கு லிட்டரலா எழுத்தின்படி சொல்லணும், நம்முடைய முற்பிதா பேதுரு தான். அவர் தான் புதிய உடன்படிக்கை சபையின் ஸ்தாபகர், நம்முடைய ஃபவுண்டர், சேர்மேன், நமக்கு முன்னோடியாய் வாழ்ந்தவர், புதிய உடன்படிக்கையின் சபையை ஸ்தாபித்த தலைவர் யாருன்னா நமக்கு முற்பிதா. அவங்களுக்கு எப்படி ஆபிரகாம், யாக்கோபு, ஈசாக்கோ அதே மாதிரி நமக்கு பேதுரு. இப்ப பேதுரு என்ன சொல்லுகிறார் அப்படின்னா, இந்த மூன்று வசனத்துல மூல உபதேசம் அப்படின்னு சொல்லுவாங்க, அப்போஸ்தலருடைய உபதேசம் சொல்லுவாங்க, இல்ல மூல உபதேசம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ நம்ம ஆவிக்குரிய காரியத்திலே வளர்வதற்கு முன்பாக வரங்களும் கிருபைகளும் நம் மூலமா ஆண்டவர் கிரியை செய்யணும். நான் கை வச்சு ஜெபம் பண்ணா அற்புதம் நடக்கணும், நான் போய் தீர்க்க தரிசனம் செய்யணும், நான் ஊழியம் செய்யணும், நான் ஒரு மகிமையான ஒரு ஸ்தானத்துக்கு நான் வளரணும் அப்படின்னா இதெல்லாம் ஆளுகை, கர்த்தருடைய ராஜரீக ஊழியம். அந்த ராஜரீக ஊழியம், அந்த சிங்காசனத்தினுடைய ஊழியம் நம்முடைய கரத்திலே வரணும் அப்படின்னா, எப்படி தாவீது 7 வருஷம் அங்க எபிரோன்ல ட்ரைனிங் எடுத்தானோ அதே மாதிரி நாம என்ன பண்ணணும், இந்த 7 விதமான மூல உபதேசத்துல நாம் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கணும். அல்லேலூயா. அது என்ன அங்க இருக்கு பாருங்க. முதல்ல பேதுரு அவர்களை நோக்கி, நீங்கள் மனம் திரும்பி. மூல உபதேசத்துல முதல் காரியம் என்ன? மனம் திரும்புதல். அல்லேலூயா. அப்ப நாம் சரியாய் மனம் திரும்பி இருக்கிறோமா? ரட்சிக்கப்பட்டிருக்கிறோமா? இயேசு கிறிஸ்துவை சொந்த ரட்சகராக ஏற்றுக்கொண்டிருக்கிறோமா? மனம் திரும்புதல் என்பது 100% சரியா இருக்கணும், பெர்ஃபெக்டா இருக்கணும். அந்த மனம் திரும்புதல்ல வேற எந்த மாற்றம் இருக்கக்கூடாது. மூல உபதேசத்தினுடைய முதல் அஸ்திபாரம் என்ன அப்படின்னா, நான் என் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை முழு மனதோடு முழு சம்மதத்தோடு. உங்களுக்கு நேற்று ஞானஸ்நானம் கொடுக்கும்போது அதைத்தான் நம்ம கேட்டோம். அப்போ உங்களுடைய மனம் திரும்புதல் சரியா இருக்குமா தான். அடுத்து ரெண்டாவது உபதேசம் என்ன அப்படின்னா, மனம் திரும்பி ஒவ்வொருவரும் பாவ மன்னிப்புக்கென்று இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஞான ஸ்நானம் பெற்றுக்கொள்ள வேண்டும். ரெண்டாவது காரியம் என்ன? ஞான ஸ்நானம். மூன்றாவது உபதேசம் என்ன அப்படின்னா, பரிசுத்த ஆவியினுடைய வரத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும். ஆவியானவருடைய அந்த அனுகிரகத்தை, அந்த கிஃப்டை, அந்த தேவ பிரசன்னத்தை, ஆவியானவராலே நடத்தப்படுகிற ஒரு அனுபவம். இதுல நிறைய டிபேட் இருக்கு, நிறைய எதிர்மறையான வாக்குகள் இருக்கு பரிசுத்த ஆவியினுடைய அபிஷேகத்தை குறித்து. நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, பரிசுத்த ஆவியினாலே நடத்தப்படுகிற அனுபவம். நீங்க பைபிளுக்கு பயந்து நடக்கிறீங்களா? கர்த்தருக்கு பயந்து நடக்கிறீங்களா? உண்மைக்கு யதார்த்தமா இல்லாம நீங்க புறம்பா நடக்காதபடிக்கு உங்களுடைய கண்ட்ரோல் முழுவதுமாக சத்தியத்திற்குள்ள இருக்கிறதா என்றால் நீங்கள் பரிசுத்த ஆவியை பெற்றுக்கொண்டிரு நிச்சயம். அல்லேலூயா. அந்நிய பாஷை பேசணும், ஆ ஊன் குதிக்கணும், அப்படி அதெல்லாம் ஒரு அடையாளங்கள். ஆனா அதை காட்டிலும் நம்முடைய வாழ்க்கை ரொம்ப முக்கியம், நம்முடைய நடத்தை ரொம்ப முக்கியம். இங்க எல்லாம் வானத்துக்கு பூமி குதிச்சுட்டு ரோட்ல போய் கொலையாடியில சண்டை போட்டா அப்ப இங்கதான் பரிசுத்த ஆவியா இருப்பா, அப்ப அங்க இருக்கிற ஆவி என்ன ஆவி? அப்படி அல்ல. உள்ளே இருப்பதை காட்டிலும் வெளியே ரொம்ப கவனமா இருக்கணும். பேச்சு, நடக்கை, வார்த்தை, கொடுக்கல் வாங்கல், உண்மை எல்லாவற்றிலும் ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். அப்ப அது எப்ப வரும் அப்படின்னா சரியான மனம் திரும்புதல் இருந்தாதான் வரும். சரியான ஞானஸ்நானத்தை நாம் பெற்றுக்கொண்டதுக்கு அப்புறம் தான் நமக்கு அப்படிப்பட்ட ஒரு அறிவு வரும். இப்ப மூன்றாவது காரியம், பரிசுத்த ஆவியினுடைய நடத்துதலுக்கு, அந்த பரிசுத்த ஆவியினுடைய அந்த சத்திய ஆவியானவராலே நான் நடத்தப்படுகிறேன் என்கிற அனுபவத்துல நீங்க ஒவ்வொரு நாளும் இருக்க வேண்டும். அது மூணாவது. அடுத்து நாலாவது அங்க என்ன சொல்ல பாட்டுங்க, அநேக வார்த்தைகளாலும் சாட்சி கூறி மாறுபாடுள்ள இந்த சந்ததியை விட்டு நாலாவது என்னது? மாறுபாடுள்ள சந்ததி. அது நேத்து ஈவினிங் அவங்களுக்கு கிளாஸ் எடுத்தேன். மாறுபாடான சந்ததினா என்ன? அப்ப நம்முடைய சேர்க்கை, நம்முடைய உறவு, நம்முடைய ஐக்கியம், யார்கிட்ட நெருங்கணும் யார்கிட்ட நெருங்கக்கூடாது. சிம்பிளா சொல்ல போனா, ஒரு சிலர் நம்ம வீட்டுல வந்து வாசல்ல இப்ப கொரியர் வரான், அவனை வீட்டுக்குள்ள வாங்க, உட்காருங்க, டிஃபன் சாப்பிடுங்க, கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டு போங்க அப்படியா சொல்றோம். அவன் டெலிவரியே கீழே வச்சுட்டு போயிடறான். ஃபோன் பண்ணா அந்த வாரம் பண்றதுக்குள்ள பார்த்தா படியில வச்சுட்டு போயிட்டான். அப்ப ஒரு சிலர் நாம என்ன பண்ணுவோம், வாசல்லையே பேசி அவங்கள அனுப்பிச்சு விட்டுருவோம். ஒரு சிலர் என்ன பண்ணுவோம், அந்த செருப்பு போடுற இடம் அந்த வராண்டா வரைக்கும் நின்று பேசி அனுப்பிச்சிருவோம். ஒரு சிலரை உள்ள ஹால் வரைக்கும் கூப்பிடுவோம், உட்கார வச்சு அவங்கள பேசி அப்புறம் பண்ணுவோம். ஒரு சிலர் அடுப்படி லாஸ்ட் வந்து அடுப்படி தான், அல்லேலூயா, அடுப்பாங்கிற வரைக்கும் கூட்டு போவோம். அப்போ நாம் நம்முடைய உறவு நம்மை சுற்றி இருக்கிற ஜனங்கள் மத்தியில எப்படி இருக்கிறது, யாரை உள்ளே அனுப்பணும், யாரை அந்தந்த இடத்துல கட் பண்ணணும், அதான் மாறுபாடான சந்ததி. அந்த உபதேசத்துல நாம் சரியாக இருக்க வேண்டும். அல்லேலூயா. அடுத்து பாருங்க, அந்யோன்யத்திலும், அந்யோன்யம்னா என்ன? ஐந்தாவது காரியம், சபை உறுப்பினர்கள் சபையாரோடு கூட ஒரு நல்ல ஒரு ஐக்கியத்துல அந்யோன்யம் ரொம்ப நெருக்கம். அதாவது சபையாருக்குள்ள அவ்வளவு ஒற்றுமையா இருக்கணும். ஒருத்தருக்கு ஒருத்தர் புறம் பேசுறது, முடிச்சுட்டு போனோன்னு எல்லாரும் ஆண்கள் ஆண்கள், பெண்கள் பெண்கள் கை கொடுத்து ஸ்தோத்திரம் பண்ணி, என்ன எப்படி இருக்கீங்க, இந்த சேலை எங்க வாங்குனீங்க, எந்த கடையில வாங்குனீங்க, எவ்வளோ ரேட்டு, அப்படி இல்லை என்ன ஜெபம் பண்ணீங்களா, என்ன பைபிள் வாசிச்சீங்க, இந்த வாரம் ஏதாவது ஆண்டவர் உங்களோட பேசினாரா, ஏதாவது அற்புதம் செஞ்சாரா, ஏதாவது சாட்சி இருக்கா, அப்படி அந்யோன்யத்திலும் ஐக்கியத்திலும் அந்த அளவுக்கு என்ன பண்ணணும். ஐந்தாவது காரியம், சபையோடு நாம் என்ன பண்ணணும், நெருங்கி இருக்கணும்.
அடுத்து பாருங்க, அப்பம் பிட்குதலிலும் ஆறாவது மூல உபதேசம் பந்தி திருவிருந்து ஆராதனை. திருவிருந்து ஆராதனையை மிஸ் பண்ணவே கூடாது. அப்போ அப்பம் பிற்கிற ஆராதனை ரொம்ப அது பயபக்திக்குரிய ஆராதனை. பூரா எல்லாம் ஊர் உலகத்துல கண்ட அசிங்கத்தை பண்ணிட்டு கண்ட பாவத்தை பண்ணிட்டு இங்க வந்து நான் பரிசுத்தமா இருக்கிறேன் எனக்கு கொடுங்க. அப்ப அந்த திருவிருந்து ஆராதனை மிக பயபக்திக்குரிய ஆராதனை. அதுல நம்ம ரொம்ப கவனமா இருக்கணும். சுத்திகரிப்பு கூட்டத்துக்கு வரணும். பாவரிக்கை செய்து நம்ம என்ன பண்ணணும், எவ்வளவு நம்ம தப்பு செய்யறோம், மீறுதல் செய்யறோம், இல்லைன்னு இல்லை, ஆனாலும் என்ன பண்ணணும், தூசியை தட்டி விடுற மாதிரி ஆண்டவர் சமூகத்துல வந்து நம்ம அந்த காரியத்தை சொல்லி சுத்திகரித்து நம்ம என்ன பண்ணணும், அவரோடு கூட ஒப்புரவாகணும். இப்ப ஆறாவது மூல உபதேசம் திருவிருந்து ஆராதனை, அப்பம் விற்கிற ஆராதனை. அடுத்து ஏழாவது ஜெபம் பண்ணுதலிலும் உறுதியாய் தரித்திருந்தார்கள். ஏழாவது காரியம், ஜெபத்தை விட்டுறவே கூடாது. எப்படினாலும் படுத்து உருண்டு எந்திரிச்சா உட்கார முடியல, முழங்கா படுத்துக்கிட்டாவது நமக்கு அப்படியே மூச்சு வாங்கும். ஒரு 4 வார்த்தை ஜெபத்துல பேசிட்டு அப்படியே மூச்சு அப்படியே நின்றும். நான் சொன்னேன் ஏசப்பா அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் பிரேக் விடு, திருப்பி ஏசப்பா ஒரு பெருமூச்சு, அப்புறம் கொஞ்சம் கேப் விடு, திருப்பி ஏசப்பா, போதும், எனக்கு மூச்சு வாங்குது, என்னால பேச முடியல, என்னால ஜெபிக்க முடியல. கிடையாது. சும்மா வார்த்தையை போட்டு அப்படியே வார்த்தை ஜாலத்தை போட்டு எதுகை மோனையாக அப்படியே அப்படி ஒரு அலங்காரத்தோட பண்ணுகிறது ஜெபம் அல்ல. உள்ளத்திலிருந்து ஆழத்துல ஒரு பெருமூச்சோடு கூட என்ன பண்ணணும், ஏசப்பா அப்படின்னு சொன்னாலே அந்த உள்ளத்துல எல்லா காரியம் அப்படியே ஒரு உணர்ச்சியோட, ஒரு உணர்வு பூர்வமாக, ஆத்மீகமாக, உண்மையாய், எவ்வளவு முடியாட்டினாலும் எவ்வளவு மூச்சு வாங்கினாலும் அப்படியே கட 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 கடன்னு இந்த மெட்ரோ ட்ரெயின் மாதிரி ஓடணும்னு அவசியம் இல்லை. சில பேர்லாம் ஜெபம் பண்ணுங்கன்னு ஸ்டார்ட் பண்ணா போதும், ஆரம்பிப்பாங்க பாருங்க, மெட்ரோ ட்ரெயின் ஃபாஸ்ட்டுக்கு போவாங்க. அவ்வளோ வார்த்தையெல்லாம் எங்க இருந்து வருதுன்னே தெரியாது. அப்போ தனி ஜெபத்துல அந்த அளவுக்கு நாம ஸ்ட்ரெயின் பண்ண அவசியம் இல்லை. சில நேரம் அப்படியே அமைதியா ஜெபம் பண்ண தூங்கிடுவாங்க சில பேர். அதுவும் தப்பு, அந்த எக்ஸ்ட்ரீம் போகக்கூடாது. என்னால் இப்ப கத்தி பேசி ஜெபிக்க முடியல, மனசுக்குள்ளே ஜெபம் பண்றேன், மனசுக்குள்ள ஜெபம் பண்றவங்க ரொம்ப நேர்த்தியா மனசுக்குள்ள கத்தலாம், மனசுக்குள்ள ஆர்ப்பரிக்கலாம். சரீர பிரகாரமா நம்ம ஸ்ட்ரெயின் பண்ணாலும் மனசுக்குள்ள என்னன்னாலும் பண்ணலாம். ஆனா அந்த பிரசன்ஸ்ல அந்த அந்த ஸ்டேஜ்ல கரெக்டா இருக்கணும். அப்ப அந்த ஸ்டாண்டர்டுக்குள்ள இருக்கணும். கொஞ்சம் டயர்ட் ஆயிடுச்சு அப்படின்னு டக்குன்னு குப்புற அடிச்சு படுத்து தூங்கிடணும், அப்படி கிடையாது. அப்ப எப்படியானாலும் ஜெபத்தை என்ன பண்ணக்கூடாது, விடக்கூடாது. பவுலும் சீலாவும் சிறைச்சாலையில கட்டப்பட்டிருக்கும் போது தலைகீழா தொங்குனாலும் கூட என்ன பண்ணாங்க, கர்த்தரை பாடி துதித்து ஆராதித்தார்கள். என்னால முடியவே முடியாது அப்படின்னு சொல்லவே முடியாது.
ஆனா உங்களுக்குள்ள இருக்கிற ஆத்துமா தேவனோடு கூட உறவாடுவதை யாராலும் தடுக்க முடியாது. அப்ப தாவீதுக்கு 7 ஆண்டுகள் எபிரோன்ல ஆண்டவர் ட்ரைனிங் கொடுக்கிறார் அப்படின்னா, உங்களுக்கும் எனக்கும் நம்முடைய முற்பிதாவாகிய பேதுரு மூலமாக 7 மூல உபதேசங்களை கொடுத்து ஆண்டவர் என்ன பண்றார்? நடத்துகிறார். அந்த பாருங்க, அந்த 7 கட்டத்துல நீங்க ஸ்ட்ராங்கா இருக்கிறீங்களா? நல்ல திருப்தியா இருக்கிறீங்களா? இது கிடைச்சதுக்கு அப்புறம் தான் இந்த மூல உபதேசம், இதுதான் அஸ்திபாரம், இதுதான் பேஸ்மெண்ட், இதுதான் ஃபவுண்டேஷன். இந்த ஃபவுண்டேஷனை போடாம அதுக்கு மேல ஆண்டவர் என்ன பண்ண மாட்டார்? மாளிகையை எழுப்ப மாட்டார். ஆவிக்குரிய மாளிகை வரங்களினாலும் கிருபைகளினாலும் அற்புதங்களினாலும் அடையாளங்களினாலும் உங்க கரத்தினால மகிமையான காரியங்களை செய்கிறது தான் அந்த ஒரு அலங்காரம், பில்டிங். அதை அவர் செய்யணும் அப்படின்னா இந்த அஸ்திபார உபதேசத்துல, இந்த மூல உபதேசத்துல நீங்க கட்டப்பட்டு இருக்க வேண்டும். அப்ப தாவீது எருசலேமுக்கு வருவதற்கு முன்பாக ஆண்டவர் என்ன பண்றார்? 7 ஆண்டுகள் 6 மாதம் எபிரோன்ல அவனுக்கு நல்ல ட்ரைனிங் கொடுக்கிறார். மூல உபதேசத்தை கற்றுக் கொடுக்கிறார். முற்பிதாக்களை குறித்த சரியான ஞானத்தை ஆண்டவர் தாவீதுக்கு அந்த இடத்துல கற்றுக் கொடுக்கிறார். அதுக்கப்புறம் தான் எருசலேம். பாருங்க, அப்பதான் அவனுக்கு அந்த அருமை தெரியும். சும்மா தூக்கி எருசலேமை கையில கொடுத்துட்டா அந்த அருமை தெரியாது. ஞானஸ்நானம் எடுத்தோடனே வரத்தை கிருபையும் இருக்கிறாங்க, அப்படிப்பட்ட ஆட்கள் இருக்கிறாங்க, நான் இல்லைன்னு சொல்லல. தண்ணியை முக்கும் போதே பரிசுத்த ஆவியில குதிக்கிறவங்களா இருக்கிறாங்க. வெளியில வந்து பவுல்லாம் பாத்தீங்கன்னா ஃபாஸ்ட், வெளியில வந்த உடனே பயங்கர ஃபாஸ்ட். அது ஆண்டவருடைய அழைப்பு, ஆண்டவருடைய திட்டம். யாராக இருந்தாலும் சரி, இந்த 7 விதமான அஸ்திபார உபதேசத்துல ஸ்ட்ராங்கா இருக்கணும். அப்படின்னாதான் நமக்கு கொடுக்கக்கூடிய அந்த வரத்தை குறித்து நமக்கு ஒரு அருமை இருக்கும். விலக்கிரயம் கொடுக்காம நாம் என்ன பண்ண முடியாது, எதையும் பெற்றுக்கொள்ள முடியாது.